ஒரு சின்ன ஸ்டோரி சொல்லட்டுமா? ரகு வந்து எப்பவுமே ஆஃபீஸ் டியூட்டி ஆஃபீஸ் டியூட்டி அப்படின்ட்டே இருப்பாப்புலங்க. அவன் வீட்டில் அம்மா அப்பா எந்த விசேஷத்துக்கு கூப்பிட்டாலும் போக மாட்டாப்புல. அப்புறம் கோயிலுக்கு கூப்பிட்டாலும் போக மாட்டாப்புல. பக்கத்து வீட்டு விசேஷத்துக்கு கூப்பிட்டாலும் போக மாட்டாப்புல. ரகுவுக்கு வந்து எப்பவுமே ஆஃபீஸ் ஆஃபீஸ் எப்பவுமே ஆஃபீஸ் தான். ஆஃபீஸில் மேனேஜர் என்ன சொல்கிறாரோ அதை அப்படியே செஞ்சு முடிச்சுட்டு தான் மறு வேலை செய்வார். என்ன காரணம்னா, அடுத்து வர்ற ப்ரொமோஷனுக்கு தன்னோட பேர் வரணும் அப்படிங்கிற ஒரு லட்சியத்தோட வேலை செஞ்சுட்டு இருக்கிறான். இந்த ப்ரொமோஷன் மட்டும் கிடச்சிட்டா அசிஸ்டன்ட் மேனேஜர் ஆயிடுவார். ஒரு கார் கிடைக்கி, இருபத்தையாயிரம் ரூபா சம்பளம் கூடுதலாக கிடைக்கி. அந்த இருபத்தையாயிரம் ரூபா சம்பளம் கூடுதலாக கிடச்சிதுன்னா அவனுக்கு வந்து வீட்டோட இஎம்ஐ கட்டுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதையையும் வச்சு தான் அவன் எங்கேயுமே போகிறதில்ல. மேனேஜர் என்ன சொல்கிறாரோ அது செஞ்சுட்டே இருப்பாப்புல. அவனுக்கு தெய்வ நம்பிக்கை இல்லாமல்லாம் இல்லை, மனசு தான் தெய்வம், மற்றபடி கோயிலுக்கெல்லாம் போக வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லி ஆணித்தரமாக நம்புனான். அவன் நம்பிக்கை என்னமோ தெரியல, அவங்க அப்பா அம்மா கூப்பிட்டு கூப்பிட்டு இவன் போகிறவே மாட்டான். டெய்லி அவங்க கோயிலுக்கு போயிட்டு வருவாங்க, வேண்டிட்டு வருவாங்க. ஆனால் இவன் மட்டும் போகவே மாட்டான். திடீர்னு ஒரு நாள் அப்படித்தான் அவங்க அம்மா இன்னைக்கு வந்து உன் பிறந்த நாள் இன்னைக்காவது போயிட்டு போ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இவன் ரகுவும் சரி இன்னைக்காவது அவங்க சொல்லிகிட்டே இருக்கிறாங்க, இன்னைக்காவது போகலாமே அப்படின்னு சொல்லி இன்னைக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி பைக்கில் கிளம்புவாப்புல. கோயிலுக்கு போனப்போ நிறைய கூட்டம், கஜா முஜா நிறைய கூட்டமாக இருக்குது. விசேஷ நாளாக என்னன்னு தெரியல, அவ்வளோ கூட்டமாக இருந்தது. வெளியே வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து இருபது முப்பது பிச்சைக்காரங்க, அம்மா தர்மம் போடுங்க, சாமி தர்மம் போடுங்க, ஒரு நாளாவது சாப்பாடு வாங்கி கொடுங்க, உங்களுக்கு புண்ணியமாக போகு அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரையும் விடாமல் கேட்டுகிட்டே இருந்தாங்க. ரகுகிட்டையும் கூட கேட்டாங்க. ஆனால் திடீர்னு கோயிலுக்குள்ளே வாசலுக்கு போனவனுக்கு சடனாக நின்னான். திடீர்னு அவனுக்கு யோசனை மட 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 மடன்னு மனசில் தோணுச்சு. இப்போ வெளியே இருக்கிற பிச்சைக்காரங்கெல்லாம் நம்மளை வந்து இதை செய்யுங்க அதை செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது நம்ம கிட்ட பிச்சை கேட்குறாங்க. ஆனால் நம்ம உள்ளே போய் சாமி கிட்ட என்ன கேட்குறோம்? இதை செஞ்சு கொடு அதை செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லி சாமி கிட்ட பிச்சை கேட்குறோம். அப்போ வந்து வெளியுள்ள பிச்சைக்காரங்கெல்லாம் நம்மளை கடவுளாக்கிடுறாங்க. ஆனால் நம்ம வந்து உள்ளே போய் சாமி கிட்ட இதை செஞ்சு கொடு அதை செஞ்சு கொடுன்னு அவர்கிட்ட பிச்சை கேட்குறோம். இதில் என்ன இருக்குது அப்படின்னு அவன் யோசிச்சுட்டே இருந்தப்போ டக்குன்னு தோணுச்சு, இதுதான் நான் கோயிலுக்கே வர்றதில்ல அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு ஒரு நிமிஷம் மௌனமாக நின்னான். சாமி கும்பிட்டு அவன் பாட்டுக்கு ஆஃபீஸ் போயிட்டே இருந்தான். உள்ளே இருக்கிற தெய்வம் வந்து அவனை பார்த்து சிரிச்சுட்டே இருந்தது. ஆசையா இன்னைக்காவது கோயிலுக்கு போயிட்டு போகலாம் அப்படின்னு நினச்சவன் இன்னைக்கும் போக முடியலைங்க அவனால்.